வணக்கம். 1956இல் ராஜா ராணி அப்படின்ற ஒரு படம் வெளிவந்தது. அது சிவாஜி கணேசனுடைய படம். அதில் சாக்ரடீஸ் அப்படின்ற ஓரங்க நாடகம் ஒன்று அரங்கேற்றம் செய்யப்பட்டது. அந்த நாடகத்தை எழுதினவர் கலைஞர் கருணாநிதி. ஓரங்கம் அப்படின்னு சொன்னோன்னா ஒரே ஒரு அங்கமுள்ள நாடகம் அப்படின்னு அர்த்தம். அந்த ஒரு அங்கத்துக்குள்ளே அவங்க எத்தனை காட்சிகளை வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ இந்த ஓரங்க நாடகம் சாக்ரட்டிஸை பற்றி பார்ப்போம். முதல் காட்சி, கிரேக்க நகரத்து வீதிக்கல்ல சாக்ரடீஸ். உன்னையே நீ அறிவாய் அப்படின்னு சொல்லி கிரேக்க நாட்டில் ஏதென்ஸ் நகரத்து வீதிக்கல்ல அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சாக்ரடீஸ் அறிவுரை சொல்கிறாரு. கிரேக்கம் ரொம்ப சிறந்த வீரமான புகழ் நிறைஞ்ச நாடு தான். ஆனால் அதுக்காக இப்போ யாரும் சிந்திக்க வேணான்லாம் சொல்ல முடியாது. சிந்தனை, அறிவு மனிதர்களோட மிகப்பெரிய ஆயுதம். போரில் ஆயுதம் ஏந்தினா மட்டும் பத்தாது, சமூகத்தோட ஒவ்வொரு விஷயங்களையும் சிந்திக்கக்கூடிய அறிவு வேணும். அறிவாயுதத்தை ஏந்துங்கள் அப்படின்னு சொல்லி சாக்ரடீஸ் சொல்கிறாரு. இதை கேட்கக்கூடிய அதிகாரிகளான மெலிட்டஸும் அனிட்டஸும் கோவப்படுறாங்க. இந்த எரிமலையை விட பயங்கரமானவன் சாக்ரடீஸ், மக்களை சிந்திக்க வச்சான்னா நாம இருக்க முடியாதே அப்படின்னு அனிட்டஸ் சொல்கிறான். நாம கீர்ன கோட்டை தாண்டாத இந்த மக்களுக்கு கிழவன் அறிவு கண் கொடுக்குறானா, அதை அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அனிட்டஸ் சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணி சாக்ரட்டிஸை கைது பண்ணுறாங்க. இப்போ இரண்டாவது காட்சி, நீதிமன்றம். நாட்டில் நடமாடக்கூடாத ஆத்மா ஒரு ஜந்து இந்த கிழவன் அப்படின்னு சொல்லிட்டு அனிட்டஸ் சொல்கிறாரு. இதை கேட்டோடனே சாக்ரடீஸ் சிரிக்கிறாரு. நீதிபதி என்ன சிரிப்பு அப்படின்னு சொல்லி சாக்ரட்டிஸ்ட கேட்க, இல்லை அனிட்டஸ்க்கெலாம் தலை நரைக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே மெலிட்டஸ் நம்மளோட வழக்கு தலையை பற்றினது கிடையாது அப்படின்னு சொல்லவும் சாக்ரடீஸ் உடம்புக்கு தலை தான் முக்கியம், தலையில் இருக்கிற அறிவு என்னைக்கு சுடர் விடுதோ அன்னைக்கு தான் அரசியல்வாதிகளோட ஆணவம் அழியும், அப்போ அதுதானே முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே மெலிட்டஸ், பார்த்தீங்களா உங்கள் முன்னாடியே சட்டத்தை அவமதிக்கிறான், இப்படித்தான் இளைஞர்கள் எல்லாத்தையும் கெடுக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓ, நான் ஒருத்த மட்டும்தான் கெடுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்னு அனிட்டஸும் மெலிட்டஸும் சொல்கிறாங்க. ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம், நீ இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொன்ன உடனே சாக்ரடீஸ் இதுக்கு பதில் சொல்ல வராரு. அப்போ நீதிபதி, போதும் நீங்கள் பேசினது, உங்களுக்கு மரண தண்டனை, விஷம் சாப்பிட்டு இறந்து போகணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லிடுறாரு. அடுத்து மூணாவது காட்சி, சிறைச்சாலை. சாக்ரடீஸ் தன்னுடைய மனைவியை பற்றி யோசிக்கிறாரு. அப்போது சிறைக்காவலன் ஒருத்தன் வந்து விஷத்தை நீங்கள் முழுசாக குடிச்சிடணும், குடிச்சிட்டு நடக்கணும், அப்போ உடம்பு ஜில்லுன்னு ஆயிரும், அதுக்கப்புறம் படுத்தா மரணம்தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு மரணம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிற்கிறான். சாக்ரட்டிஸோட நண்பர் கிரீடோ கொஞ்ச நேரம் கழிச்சு விஷம் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
உடனே சாக்ரடீஸ் சொல்கிறாரு, அப்போ மட்டும் என்ன ஆகிட போகுது, அப்பையும் நான் தானே விஷம் சாப்பிடணும், நான் வாட்டுக்கு விஷம் சாப்பிடாம மாரடைப்பில் இறந்துட்டேன்னா அது அரசை அவமானப்படுத்துறதாகாதா அப்படின்னு சொல்லி சாக்ரடீஸ் சொல்கிறாரு. சொல்லிட்டு சரி பரவாயில்ல, நான் வந்து இப்போவே சாப்பிட்டுட்டு இறந்து போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ அவருடைய நண்பர் கேட்குறாரு, எனக்கு கடைசியாக ஏதாவது சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே சாக்ரடீஸ் சொல்கிறாரு, புதுசாக நான் ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாது, இருந்தாலும் நீங்கள் கேட்குறீங்கன்னு சொல்கிறேன். இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமானது பகுத்தறிவு, நம்மளுடைய அறிவு. நம்மளுடைய அறிவு தான் ரொம்ப முக்கியம். உண்மையிலேயே நான் எந்த இளைஞரையாவது ஏமாத்திட்டேன் அப்படின்னு சொல்லி யாராவது நினச்சாங்கன்னா அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் அறிவாயுதம் அப்படின்றத எல்லாரும் ஏந்தணும், உன்னையே நீ தெரிஞ்சுக்குவ அப்படின்னு சொல்லிட்டு சாக்ரடீஸ் இறந்து போகிறாரு. நன்றி.